அவனும் வெளிநாடு போக போகிறான். போன குடும்பம் திருப்ப ஊருக்கு வருவினமா? வரவேற்கிறதுக்கு அம்மா நிப்பா.
தனியாக ஆரம்பத்தில் தெரியலை, இப்போ சில நேரம் விசா ஆகும். சில நேரம் கிட்ட மூன்று வருஷத்துக்கு மேலே தான் இந்த விசா அப்ளை பண்ணி நாங்கள் எதிர்பார்க்கல கிடைக்க மாட்டோம் இப்போ வரைக்கும்.
விசராக மண்டைகளால் போகும். ம் கனடா போகிறன்ற விஷயம் வந்து கனக காலமாக இழுபட்டு கொண்டு வந்த விஷயம்.
முள்ளிவாய்க்கால் கொடி ஏந்தினதை அங்கே காட்டி விட்டா சரி அங்கே இது தரணும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம்
அப்படி ஆனாக்கள் இப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க வேறங்க.
விசிட்ட விசா இல்லை, அவளுக்கு வந்து பிஆரோட சேர்த்து விசா, பெர்மனன்ட் விசா.
இந்த அம்மா சொன்னுவா என்ன கவலையா இருக்கான், தனியாக இருக்கிற கவலையா இருக்கான். பூ போட்டா டக்குன்னு பொறிக்க முண்டாயிரம் சொல்லி கேள்விப்பட்டேன். கொஞ்சம் கருகிற மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல? ஆ ம் ம்
சரி, முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்க போனோம். போனால் அம்மா அப்பா எல்லாம் திரும்பி வருவினமா?
அதேலா.
வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் Tamil ப்ரோஸ் தான்.
ஆனா ஒன்று சொல்லட்டா,
அம்மா அப்பா போன உடனே வீடு எடுத்து வச்சுக்கிறான்.
ம்
Tamil ப்ரோஸ் வீட்டை ஆக்கிரமிச்சிட்டான்.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
காரசாரமா இருக்கு. நீ வந்து எல்லாம் அங்க இல்ல, கனடாவுக்கு போயிருக்கு. இவர்தான் கல்ல நீ விடுங்கிறாள. Tamil ப்ரோஸ் அம்மா இதை பார்த்துட்டு என்ன சொல்ல போறான்? வீட்டுக்காரர் எல்லாரும் பாருங்க இவங்க செய்யற வேலையில. வணக்கம் எல்லாருக்கும். ஒரு சிறிய ஒரு இடைவெளிக்கு பிறகு எல்லாரையும் சந்திக்கிறோம். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்களும் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வார்த்தையை கேட்டோன்னே எல்லாருக்குமே உடனே ஞாபகம் வர்றது Tamil ப்ரோஸாக தான் இருக்கும். Tamil ப்ரோஸோட வீடியோ, கலிசன் ப்ரோட வீடியோஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. Tamil ப்ரோஸோட குடும்பம் முழுக்களுமே வந்து இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து கனடா நோக்கி போயிட்டோம். இப்போ வந்து Tamil ப்ரோஸ் அந்த வீட்டில் தனியே ஒரு நபராக இருக்கிறார். என்னென்னு சொல்கிறது, இப்போ திடீரெண்டு எல்லாரும் போன உடனே சத்தியமாகவே எல்லாருக்குமே ஒரு கவலையாக தான் இருக்கும். அது மாதிரி அவனுக்கும் இப்போ ஒரு குறுகிய காலமாக எப்படியும் ஒரு மனத்தில் ஒரு கவலையாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை வழிகாட்டாட்டியும் உள்ளுக்குள்ளே ஒரு கவலை ஒன்று இருந்து கொண்டே தான் இருக்கும். அடுத்த கட்டம் என்னது அப்படி என்று கணக்கை தனியாக வந்து யோசிச்சு கொண்டிருப்பான். அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கு Tamil ப்ரோஸ் வீட்டை போக போகிறோம். வரைக்க அடித்தேன் நான் கோல் அடித்தேன்னா கோல் அடிக்க என்னடா சாப்பாடுண்டா எனித்தானு ஏதாவது செய்யணும் பண்ணோம். அப்போ நான் வந்து இங்கால ரச்சி பண்ணி கொண்டு போகிறேன். போய் வந்து சமைக்க போகிற கணக்க பேருக்கு கணக்க கேள்விகள் இருக்கும். இப்போ இனி அவன் என்ன செய்ய போகிறான், இதுக்கு பிறகு அவனும் வெளிநாடு போக போகிறானா, அப்படி இல்லாட்டி அவன் குடும்பம் போன குடும்பம் திருப்ப ஊருக்கு வருவினமா, அப்படி அப்படி கணக்க கேள்விகள் இருக்கும். எனக்குமே கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து போய் இன்றைக்கு வந்து தீர்க்க போகிறோம். Tamil ப்ரோஸ் இந்த வீட்டை வந்துட்டோம். முதல்ல எல்லாம் வரைக்க வரவேற்கிறதுக்கு அம்மா நிப்பா, தம்பி வாங்க தம்பி வாங்க. இப்போ வந்து வெறிச்சோடி போயிருக்கு. இவர் மட்டும்தான் நிற்கிறார். ஆ நீங்கள் நிற்கிறீங்க. சமைக்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம் Tamil ப்ரோஸ்?
இது ஒரு இந்த இதை வச்சு பீஃப் வாங்கி இருக்கிறோம். பீஃப் சாப்பிடுவோம் நாங்கள்.
ம்
ஒரு வித்தியாசமான ஒரு கறி மாதிரி இருக்கும், ஆனால் சும்மாவே சாப்பிடலாம் நாங்கள்.
ம் ம் சொல்கிற துடர் ரஜி பெருசாக கொழுப்புகள் இருக்காது பாருங்க.
ம்
இதை வச்சு தான் இன்றைக்கு ஒரு சம்பவம் ஒன்று செய்ய போகிறோம்.
தனியாகவே சாப்பிடலாம்.
நான் வெட்டுறேன்.
ம்
சரி, இப்போ எத்தனை நாளாக நீங்கள் தனியாக சமைச்சு கொண்டு வாரீங்க?
இப்போ எத்தனை நாள்?
தனிமையாக?
ஆறாம் தேதி போனவன் என்று சொன்னா ஏழாம் தேதி வீட்டில் நிற்கிறேன். சரியா?
ம்
இன்றைக்கு எத்தனை தேதி? பன்னெண்டு. அஞ்சு நாள் ஆகுது. அஞ்சு நாளில் சோறு சாப்பிடல நான்.
ம்
சோறு அஞ்சு நாளில் சாப்பிட்டானே.
ஃபுல்லாக டயட் தான் படம்.
இல்லை இல்லை சோறு சாப்பிடல, மற்றது இது சாப்பிட்டான்.
ம்
அப்படி இல்லைன்னா சீனி போட்டு தான் சாப்பிட்டான். சட்டப்படி இருந்தது.
ம் நெடுகளுமே வந்து வீட்டுக்காரரோட இருந்து கலகலப்பாக இருந்துட்டு இப்போ தனிமையாக இருக்கு, என்ன மாதிரி இருக்கு?
தனியாக ஆரம்பத்தில் தெரியலை, இப்போ சில நேரம் விசராகும் சில நேரம்.
விசராக மண்டைகளால் வெளியில் என்னதான் வளமையான செயற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு கட்டத்தில் மண்டையெல்லாம் அப்படியே இருட்டாகிற மாதிரி பிளாங்க் ஆகும்.
இது ம்
என்ன?
நான் என்னண்டா ஒரு வழிக்கிடையில நம்ம என்ன வழியில பெருசாக என்ன வழிக்கிடையில ஜிம்முக்கு போகிறது மட்டும்தான்.
ம் அதான் தெரியும் தெரியும். இப்போ நான் கேட்குறேன், நான் என்ன செய்கிறேன், என்ன நடக்குதுண்ட, இருக்கேன், எப்படி போகுதுண்ட, போகுது இப்படியே போகுது அப்படி சொல்லு சொல்லுவார்.
ம்
அதாரட்டைக்கு கட்டாயம் பெறோடும் என்று வந்தது. கணக்கு பேர் யோசிப்பினோம். இப்போ வீட்டுக்கார் போடணும், Tamil ப்ரோஸ் நீ என்ன செய்ய போற, நீயும் போக போறியா அண்டு
ம் ஓ அது கேட்டு கொண்டு தான் இருக்கணும். என்ன என்ன செய்யறது தெரியும் கிடக்கு.
என்ன செய்யறேன்னு தெரியும்.
சரி சரி வருமா இல்லையான்றதும் எனக்கு ஒரு சந்தேகம். சரி வரும் தான் நினைக்கிறேன்.
ம்
வீட்டையும் தனியாயும் இருக்க விருப்பம் இல்லை.
தனியாகவே இருக்க. அப்போ கல்யாணம் ஒன்று செய்து விடுவோம்.
கல்யாணம் செய்கிறதோ
Tamil ப்ரோஸுக்கு கல்யாணமா?
ஏதாவது கல்யாணம் பண்ண அமைப்ப வீட்டுக்கார பாப்பின தானே ஏன் அவசரத்தை நாங்கள் ஏன் தனியாக இருந்தால் கல்யாணம் கண் கண்டிப்பாக கட்டி ஆகணுமோ?
அதான் அதான் தனியாக இருந்தா துணைக்கு தாண்டா கல்யாணம் கட்டுற, வேற என்னது கல்யாணம் கட்டுற?
ம் ஓ என்ன ஓ உண்மை என்னது?
வாழ்க்கை துணை, மனைவி என்பது ஒரு வாழ்க்கை துணை.
ம் ம்
முதலே தெரியும் அம்மாக்கள் எல்லாம் போ போயினோம் என்றேக்க யோசிச்சு நான் நான் Tamil ப்ரோஸ் வீட்டுக்காரர் எல்லாம் போன அப்புறம் என்ன செய்வானே என்ன யோசிப்பானே. ஏன்டா நாங்கள் வெளியில் நின்றாலும் எந்த நேரத்துக்கும் வீட்டை போகணும் என்ற அந்த நேரம் ஒன்று இருக்குது தானே. ஒரு ஏழு மணி என்றா வீட்டை நிற்கணும்.
ம்
வீட்டை அம்மா தேடுவா, அம்மா கோல் அடிப்பா, அம்மா அடிப்பா, தம்பி எங்கே நிற்கிற என்று என்னென்றாலும் அம்மாட்ட சொல்லிட்டு போகணும்.
ம் ம் ஒரு கதைக்கு தம்பி நின்றானண்டா, தம்பியைத்தான் தண்ணி எடுத்துட சொல்லுவேன், அவனை தான் முழு வேலையும் வாங்குவேன்.
எங்கே நின்றாலும் வரணும். என்ன வந்தால் வீட்டை வந்தால் வீட்டுக்காரர் நிப்பினோம். ம் ம்
இப்போ நானும் எல்லாம் செய்ய வேண்டியதாக கிடக்குது.
தம்பி இல்லாத போது தெரியுது என்ன.
ஆனால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வேலை பழகுற மாதிரி கிடக்கு எக்ஸ்ட்ரா. அது முன்முத்தத்தில் அது காகம் அடிக்கடி வந்து இந்த மரத்தால சம்பவம் செய்து கொண்டு இருக்குது.
ம் அப்போ
இங்கே வேற மேல இருந்து காகம் படு காக்கா.
இப்போதான் இப்போதான் தெரியுது அம்மா அம்மா செய்கிற கஷ்டங்கள்.
ம்
வெங்காயம் வெட்ட போகிறோம், அடுப்பு மேலே வச்சு வெங்காயம் வெட்ட போகிறோம். கத்தி தீட்டுறாக்கு சில பேர் ஏதாவது ஆயுதம் பாப்பினோம். ரெண்டு கத்தி இருந்தாலே கத்தியை தீட்டலாம்.
ஓ உண்மைதான். இப்போ இந்த கத்தி இவ்வளோ காலம் பயன்படாத கத்தி இந்த வெட்டு போட்டுட்டு.
ஆ தீட்டுதா?
ஓ சும்மா வெட்டுது.
நீ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்ச நீ இல்லை, அதில் இப்படி தீட்ட சொல்லி தெரியலையா?
ஓ நான் குக்கிங் படிக்கலையே.
குக்கிங்கில் வந்து ஒரு சின்ன அறம் மாதிரி ஒன்று இருக்கும் தீட்டுறாங்க.
நான் அந்த குக்கிங் குக்கிங்கள் படிக்கிற இடக்கட்டத்தில் தான் விட்டுட்டு வந்தேன் நான்.
இப்படி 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 தீட்டினீங்கன்னா உடனே கூர் வரும். கத்தி தீட்டி தீட்டி பாவிக்க தான் கூர் வரும்.
பரவாயில்ல வெட்டு தானே.
வெட்டுது. அப்போ
இப்போ அண்ணா வந்த நேரம் இது இதாக்கி என்ன இது போட்டு சாப்பிட்டாங்களே என்ன பேர்?
ஸ்டேக் போடணும்.
ஓ அது நல்லா இருந்தது.
ம் சரி, இப்படி இவ்வளோ காலமாக அம்மாக்கள் வீட்டுக்காரரை பிரிஞ்சு வேறு எங்கேயாவது நின்றுருக்கியா வளமையாக இதுக்கு முதல்?
ஓ முப்பது நாள் நின்று இருக்கிறேன். முப்பது நாள் மட்டும் தான் அங்கே வேலைஞ்சிருக்கிறேன் ஹோட்டலில்.
ஆ அங்கே வெளிநாடு இந்தியாவுக்கு போனது.
இந்தியாவில் நாற்பத்தஞ்சு நாள், மற்றது சைக்கிள் பயணம் முப்பது நாள்.
ம் ம்
இப்போ இந்த ஒர்க் பண்ண போனது ஒரு பதினாலு பதினெட்டு வயசில், அதான் முதலாவது பிரிவு.
ம்
அதில் ஒரு இருபது நாள் எல்லாம் நின்றுருக்கேன்.
ஆ இப்போ அப்போ அப்படி நிற்க அப்படியும் வீட்டை நி வீட்டை தானே நிற்கிறோம், வருவோம் போனால் பார்க்கலாம் என்று இருக்கும்.
விட்டது தானே விட்டதானே. ம் ம்
ஆனால் இப்போ வெளிநாட்டுக்கு போட்டிடும்.
பார்ப்போம் என்ன நடக்குன்னு. என்ன நாங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றுமே நடக்காது. நாங்கள் ஒன்றுமே இப்போ இந்த இது கூட கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு மேலே தான் இந்த விசா அப்ளை பண்ணி நாங்கள் எதிர்பார்க்கல கிடைக்க மாட்டோம் இப்போ வரைக்கும்.
ம் ம்
ஏன்டா முந்தின ஆரம்பத்தில் எதிர்பார்த்து நாங்கள் கிடைச்சிடுமாண்டு. இப்போ எந்த பிழைக்க பிழைக்க மனசை தரல என்ன தளர விட்டுட்டோம்.
ம்
இப்போ எந்த எதிர்பார்க்கிற மாதிரி டக்குண்டு எல்லாம் சரி வந்துட்டு.
அதான் இது கனகாலமாக இந்த விசா கனடா போகிறன்ற விஷயம் வந்து கனகாலமாக இழுபட்டு கொண்டு வந்த விஷயம்.
ம்
இடையில டப்புண்டு எதிர்பாராம விசா வந்துட்டு என்ன.
ம் ம் இப்போ ஃபேஸ்புக்கில் ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான்.
ம்
என்னென்னு சொன்னால், விசிட்ட விசா தானே அங்கே முள்ளிவாய்க்கால் கொடி ஏந்தினதை அங்கே காட்டி விட்டா சரி அங்கே இது தரணும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம் நல்ல சோக்கு.
எப்படி அனாக்கள் இப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க வேறங்க.
அவளுக்கு வந்து விசிட்ட விசா இல்லை, அவளுக்கு வந்து பிஆரோட சேர்த்து விசா, பெர்மனன்ட் விசா. அவளுக்கு நீ போய் ஒன்றுமே செய்ய தேவை, திருப்பி வர வேண்டிய தேவையும் இல்லை. எவ்வளோ காலத்துக்கும் அங்கேயே நிற்கலாம். என்ன
இந்த அம்மா சொன்னுவா என்ன கவலையாக இருக்கான், தனியாக இருக்கிற கவலையாக இருக்கான்னா.
நீங்கள் தனியாக இருக்கிற எனக்கும் கவலையாக இருக்கு.
ம் எப்படி பார்த்தாலும் பிரிக்கத்தான் வேணும் ஒரு கட்டத்தில் எல்லாரும். என்ன
அது சரி, அது உண்மை கதை. அந்த பிரிவு பிரிவு நேரம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம் இப்போ இன்றைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனான் அப்படின்ற பள்ளிக்கூடத்துக்குள்ள தனியோ தம்பி இருக்கிற என்ன மாதிரி சாப்பாடு நான் தான் சமைச்சு கேட்குறேன், நான் தான் சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்கிறேன்.
ம்
நான் பள்ளிக்கூடத்துக்கு போக பள்ளிக்கு வாழ்க்கை ஆசையாக இருக்குது.
ம் அதுதான் என்ன
போகிற முட்டைக்காலில் இருக்கிறாங்க குடியங்கள் எல்லாரும்.
அந்த ரச்சியை வெட்டிட்டேன் பாருங்க. இப்போ பொருட்கள் எல்லாம் தயாராகிட்டு சமையல் தொடங்க போகுது. எங்களோட ஓ
தொடங்க போகிறோம். நல்லா காற்று சொல்லி வேலை இல்லை, பயங்கரம் அடிக்குது. கொஞ்சம் இந்த சட்டி காயட்டும்.
வெளியில சமைக்கிறபடியா பெரிய ஒரு பிரச்சனை என்னண்டா வந்து காகம் காகம் காது.
ஆ காற்று காகம் காற்று. ஆனால் நல்ல ஒரு அழகான இடம் உண்டு.
ம் அப்போ சுத்தி இந்த பூக்கண்டுகளை பராமரிக்கிறான் பெரிய வேலைடா.
இப்போ பூக்கண்டுக்கு பத்து நாளுக்கு ஒருக்கா தண்ணி வச்சா காணுமா. அம்மா சொல்கிறா அந்த ரோசாப்புக்கு மட்டும் நல்ல தண்ணி ஊற்றுட்டான் டெய்லி.
ஆ
நான் ஊற்ற மாட்டேன், இதுக்கு மட்டுமே என்ன ஒரு மூணு நாளில் தான் தண்ணி வைப்பேன்.
அம்மா கேளுங்க, ரோசாப்புக்கு தண்ணி ஊற்ற மாட்டான நல்ல தண்ணி.
ஒரு வித்துகள் வந்து காகங்கள் படுத்துகிற பாடண்டா சா அடிக்குது கிடந்து. இனி முதலாவதாக நாங்கள் இதுக்கு எண்ணெய் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். விளங்குது.
எண்ணெய் எண்ணெய் பாவிக்க கூட ஆட்டுட்டு எண்ணெய் ஒன்று போத்துல பாருங்க.
தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் இது. இங்கே
கொதிச்சுட்டு கொதிச்சுட்டு காணுங்க.
இதெல்லாம் தான் மற்ற கருவாயில் மற்ற கருவாய் எல்லாம் கிடக்குது.
ஆயண்ட ம் பிரியாணி எல்லாம் போடப்படுதுடா.
அது பரவாயில்லை, பிரியாணி இல்லை இல்லை அது கருவாய் இல்லை. உங்களுக்கு யார் பிரியாணி இல்லைன்னு சொன்னது? கருவாயில தான் பிரியாணி ரெண்டு பேரை மாற்றி விட்டாங்க பிடிச்சி. அதை கொஞ்சம் நல்லா வதக்கணும் சரியா. கொஞ்சம் வெங்காயத்தை போட போகிறோம் சரியா. ஓ இவ்வளோ காணும்னு தான் நினைக்கிறேன், கணக்கை கூடி போட்டா.
இங்கே இவ்வளோ வெட்டினாங்கள்.
மற்றதுக்குள்ள கொஞ்சம் இந்த சுவத்த மிளகாய் இந்த பச்சை மிளகாய் போடணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் போடணும். கணக்கையில் கொஞ்சம் சாதுவாக உப்பு போடணும்.
ம்
ஏன் இந்த உப்பு போடணும்னு சொல்லுங்க. அப்போ உப்பு போட்டால் டக்குன்னு பொறிக்க மண்டாயிரம் சொல்லி கேள்விப்பட்டேன்.
ம் உண்மை கதையோ?
ஐயோ இது உண்மை கதை. இங்கே இருங்க, சவுண்டு கொஞ்சம் உப்பு போட்டால் வித்தியாசம் இருக்குல்ல.
முதல் இசுக்கு இசுக்குன்னு கேட்டது இப்போ இசு இசுன்னு கேக்கு.
இசுக்கு இசுக்கன். இது கொஞ்சம் மஞ்சள் நிறமாக மட்டும் நல்லா வதக்க வேண்டும்.
பொண்ணு ரமன் தான் கேள்விப்பட்டிருக்கேன், மஞ்சள் நிறமும்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி விடானு இல்லை இதை. இதில் என்ன குறையாத்தானே பாவிச்சு நாங்கள், அதால் கொஞ்சம் கஷ்டப்படும். என்ன போட்டோம்னா சும்மா அந்த மாதிரி வரும். நீங்கள் தான் டேஸ்ட்டை பார்த்து சொல்ல போகிறீங்க இன்றைக்கு.
ஆக்களோட சமைக்க பம்பலா இருக்கும், தனியா இருந்து சமைக்க ஒவ்வொரு நாளும் சமைக்க போறோட்டு இருக்கு வேண்டாம்.
ம்
சமைக்கோடும் சட்டி வாழகளோடும்
ஆ சரி, பஞ்சு இழப்பு வேலையும் பார்ப்பேன். கொஞ்சம் கருகிற மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல? ஆ
கரையில எனக்கு ஆ ஒரு காரம் ஒன்று வருது.
என்ன மனம் போயிருது அது? என்ன அதுக்குள்ள காரம் இருந்தது?
அதுதான்
இது என்னத்துக்காண்டி கிளறி கொண்டு இருக்குன்னு சொன்னா, என்னடா சட்டியை போட்டு கூட கிளறேன்னு சொன்னா, இப்போ நான் என்ன குறையா பாவிச்சதில்ல உடனே கரு கருகிறதுக்கான சான்ஸ் கூட இருக்குது.
உடன் உடனே கருகி போடும். ம்
என்ன தலைமை வடியாக இருக்கும் ஸ்டைல்.
கொஞ்சம் வடிவான பொடியன் தானடா.
அடுத்து தக்காளி பழம் போட போகிறோம் சரியா?
ம் ம் வித்தியாசமா செய்கிறான்னு பார்ப்போமே என்ன மாதிரி வருதுடா.
அது வர்றதுக்குள்ள சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லுங்க சரியோ பிள்ளையோண்டு எனக்கு தெரியாது.
சங்கருக்கு கோல் அடிச்சுனாங்க, சங்கர் இந்த சமையலை மிஸ் பண்ணிட்டார்.
இங்கே இதெல்லாம் கொண்டு வந்தனா என்னது கொண்டு வந்தான்னு தெரியாது, மறந்து விட்டேன்.
இதெல்லாம் போடுவோம், கொஞ்சம் போடுவோம், கொஞ்சம்.
அது போய் அதை கொஞ்சம் கழிச்சு போடுவோம், இப்போ போடக்கூடாது. இப்போ இந்த முறை மாறி விடும். இந்த இல்லை இல்லை கொஞ்சம் கழிச்சு போடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு போடுவோம். இந்த இதை போடுவோம், இதை போடுவோம், இதில் கொஞ்சம் இதை போடுவோம்.
அப்புறம் நான் டேஸ்ட் பிழைச்சா அப்புறம் நான் தான் பிழைச்ச வச்சுட்டு சொல்லிடுவார்.
ம் இந்த இதை போடுவோம், இதை முன்னு போட வேண்டிய கொஞ்சம் பின்னு போடுறோம், பிரச்சனை இல்லை, சமாளிப்போம். என்ன பார்த்து
இப்போ அதுக்கு இது சமாளிப்போம். இந்தா கே சங்கர் அடிக்கிறாரா?
என்ன வெந்தயம் இது
இல்லை எங்க நிற்கிறீங்க?
இப்போ வந்தால் சாப்பிடலாம். சொல்லுங்க.
சங்கான
என்ன செய்றீங்க?
பிரிண்ட் எடுக்க வந்தேன் நான்.
வேற சப்பாத்தி வாங்கி வரீங்க? சப்பாத்தி ரொட்டிமா
சப்பாத்தி வேண்டியா? சப்பாத்தி அது வேண்டியா?
எங்க வர்றது?
யாழ்ப்பாணத்துக்கு
Tamil ப்ரோஸ் விட்ட வாங்க, Tamil ப்ரோஸ் விட்ட
ஏ என்ன எங்க நிக்கிறீங்க?
Tamil ரோஸ் அந்த Tamil ரோஸ் நிற்கிறேன்பா.
வாரத்துக்கு முடிஞ்சு ஓடும் வச்சிருக்கல என்ன நேரம் விளங்குதா? இதை கடைசியில் போடுவாங்க, இதை நான் இப்பயே போட போகிறேன்.
எல்லாம் போடு போடு, எல்லாத்தையும் போடு, எல்லாத்தையும் போடு, குல ஏதாவது செய்.
கருவேப்பிலையும் போடலாம், கிடக்கு விட்ட மேடம். இங்கே பட்டக்கண்டு இதாகுது என்ன, இந்த ஜூஸ் எல்லாம் வெளியில் வருகுது.
ம் சரி, முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்க போனோம்.
ம் ம்
போனா அம்மா அப்பா எல்லாம் திரும்பி வருவினமா?
அவையலா எப்படியும் வந்து எட்டி பார்க்கத்தானே வேணும், எப்படியும் பார்க்க வேணும்.
ஓ
ஆனால் அவையல் பிஆர் என்றபடியாக அவையல் இங்கே நிரந்தரமாக இருக்கிறது கடினம்.
ம்
பிஆர் என்றபடியாக இங்கே வந்து கன அளவு இருக்குல்ல. அது எனக்கு என்னென்னு படியா சொல்லி ஆறு மாதம்னு சொல்லி சில பேர் ஒரு வருஷம்னு சொல்லி இருக்கிற உப்பு போடுறது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கை பிரச்சனை.
ம் அது போட்டுறியே போட்டுறியே இப்போ
பிரச்சனை இல்லை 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 பிரச்சனை இங்கே இப்போ தான் போடுறேன் சரியா, அது பிரச்சனை இல்லை.
அது ரஜ்ஜி போட்டா அப்புறம் போட தேவையில்லையா?
இல்லை இல்லை இது இது வேறு மாதிரி, இது வேறு, இதுவும் கூட சமையல் விளங்குது இல்லை உங்களுக்கு.
இவன்ட்டு சமையல் எப்பயாவது விளக்குது இல்லை.
இது கடைசியில் பார்த்து உப்பு போடலாம், இறைச்சி போட்டு அப்புறம் இப்போ இருக்கிறது கொஞ்சம் போடுவோம்.
நல்ல வாசமா இருக்கு, ஆனா வித்தியாசமான ஒரு வாசமா இருக்கு.
யாழ்ப்பாணம் ஒரிஜினல் மிளகாத்தூள் இது.
ம்
ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி செய்யணும் சரியா. இது வந்து சரக்கு தூள், இதுவும் கொஞ்சம் போடுவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிகிற ஒரு சாமான். இது என்ன கட்டுற தூள், இது நல்லா எரிச்சு தள்ளலாம் சரியா.
ம்
அள்ளி போடு, ரெண்டு மூண்டை போடு, சரிதானே?
எல்லாத்தையும் போடு, எல்லாத்தையும் போடு,
சரி, நீங்கள் அந்த கேமரா கொண்டு வந்து காட்டுங்க எப்படி இருக்கான்னு. இது இப்போ ஒரு வாசம் கொண்டு வரும் பாருங்க உங்களுக்கு, மூக்கை துளைச்சி கொண்டு
எல்லாத்தையும் போட்டா அப்புறம் எப்படி இருக்கட்டும் வேற இப்படித்தான் இருக்க.
ஒரு வாசம் கொண்டு வருதா உங்களுக்கு? இந்த கலரை பாருங்க எப்படி இருக்கு. நெஞ்சு பாருங்க, படி வரதுக்காரன் இங்கே இந்த கலரை பாருங்க, நல்ல சுவத்த கலரில் கிடக்குது.
செம இழுவழுக்குது. இறைச்சி இருக்குது தானே, இந்த இறைச்சியின் தண்ணியும் இறைச்சியும் போட போகிறோம். இதுக்கு ஒரு கிலோ இறைச்சி கிடக்குது, ஒரு கிலோ தசையும் நல்ல தொட பீஸும்.
கொதிக்க நல்ல ஒரு கலர் ஒன்று வரும்.
ம் நீங்கள் கிண்டி இல்லை இவ்வளோதான் கிண்டி கொண்டிருக்கோம்.
அவ்வளோதான் சமையல்.
நான் பாரன்
கிண்டி கிண்டி இருக்க சொல்லிட்டு போயிட்டான். ஏதோ எல்லாம் போட்டான் வித்தியாசமாச்சு தான். நான் டேஸ்டாக வருமான்னு நம்புறேன். அந்த நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி அவிய விடணும்.
இல்லை இல்லை அப்படி பார்க்குறேன், ஒரு கணக்கு பார்க்குறேன் நான்.
ம்
இதில் தண்ணி காணும் கணக்கு விடையில. இது என்ன ஒரு வித்தியாசமான முறையா இல்லையா உங்களுக்கு கறி காய்ச்சி முறை?
வித்தியாசமாக தான் இருக்கு. நீ செய்கிற எல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கு.
ஆ
டேஸ்டாக இருக்குமென்னு நம்புறேன். பார்ப்போம்.
டேஸ்ட்டாக இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஊற விட்டு அரிசியை போட்டு அப்படி மூடி விட்டு பிரியாணியும் வந்துடும்.
பிரியாணியும் வந்துடும். என்ன
ம் சட்டப்படி கடைசியில் உங்களுக்கு ஃபினிஷிங் வேறு லெவலில் வரும்.
வேறு லெவலில் வரும். கொதிக்கு மட்டும் குந்திட்டோம். குந்துல
கொதிக்கு மட்டும் குந்தவம்.
இது என்ன இந்த காகத்துக்கு இது அடிச்சிருக்கிறா?
இது எங்கிற விட்டு ஒவ்வொரு நாளும் பாரு காகம் உண்டு.
ஒரு காகத்துக்கு ஒரு காகத்துக்கு கழுத்துல வந்து சீய
இது இது டெய்லி வேற எங்கிற விட்டு இந்த காகம். ஓ யார் அடிச்சாங்களோ தெரியாது, குத்தி வச்சுக்கிறாங்களோ கட்டி வச்சுக்கிறாங்களோ.
Tamil ப்ரோஸுக்கு முழு வேலை வந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் Tamil ப்ரோஸ் தான்.
ஆனால் ஒன்று சொல்லட்டா, இப்போ காலமே நான் ஜிம்முக்கு போகாட்டி நான் வீட்டு வேலை செய்தால் நல்லா இருக்குது.
ம் ஈஸியாக இருக்கு.
நல்லா இருக்கேன்னா ஒரு பொழுது போகிற மாதிரி கிடையாது. ஜிம்முக்கு போனேன்னு சொன்னால் வீட்டை வந்து அப்படியே இருந்து கேம் விளையாட துவங்கினா சேட்டி எல்லாம் சட்டிவானை மட்டும் கழுவையில்.
ம்
சட்டிவானை நான் யூஸ் பண்ணுறதை மட்டும் தான் கழுவுறேன். ஏற்கனவே வச்சுட்டு போன சட்டிவானை கிடக்கு கொஞ்சம் ஆறுதலாக கழுவுவோம்.
அவ ஏற்கனவே வச்சுட்டு போன சட்டி பாடைய அம்மா நீங்கள் கனடாவில் இது வந்து கழுவுங்க. வீட்டுக்காரெல்லாம் கனடா போன அப்புறம் ஆக்கள் கதைக்கிறது என்ன கோவம் பெறுது உனக்கு?
ம் எனக்கு என்ன ஆக்கள் ஒரு நாள் வேறு போனால் தானே கதைக்கிறதுக்கு ஒரு தானே இல்லையே கதைக்க.
ம்
எனக்கு இந்த ஃபேஸ்புக்கில் வர கொமெண்ட்ஸ் பண்ணச்சா மட்டும் கோவம் மண்டு இல்லை. அது இப்போ என்ன தோணுது, கோவம் பெறது இல்லை. அந்த கொமெண்ட்ஸ் போடுறதால எனக்கு நன்மை. எக்ஸ்ட்ராவாக ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் எக்ஸ்ட்ராவாக போகுது.
போகுது என்ன
ஏன் சொல்லுங்க, அந்த கொமெண்ட்ஸை வாசிக்கிறேன்னு கொஞ்சம் பேர் வருவாங்க. அப்போ அதால எக்ஸ்ட்ராவாக போய் கொண்டு இருக்குது.
அது ஒரு அறியாமையில தான் கதைக்கிற.
ம் ம்
இப்போ என்னென்ன விஷயங்கள் நடக்குது என்னென்ன உள்ளே இருக்குன்னு தெரியாம வெளியில இருக்கிறார்கள் கதைக்கு.
ம் அது ஒரிஜினல் ஐடியில் வந்து கேட்க மாட்டாங்க. லொக்கில் இருக்கும் அந்த ஐடி அப்படியே ஒரு ரெண்டு ஃபோட்டோ சும்மா போட்டிருப்பாங்க, வந்து கொமெண்ட்ஸு கண்ட வாட்டை போடுவாங்க.
ம் ம் தயவு செய்து இப்படி யாரும் கதைக்கவே கதைக்காயங்க, உள்ளுக்குள்ள இருக்க விஷயம் தெரியாம. சரி, அண்ணா என்ன சொல்றான்? அம்மா அப்பா கனடா போனதுக்கு அண்ணா என்ன சொல்றான்?
இல்லை அவனுக்கு அவனுக்கு சந்தோஷம். ஏன்னா அவன் அவன் இந்த மாதிரி இப்போ நான் இருக்க மாதிரி அவன் விழாலம் இருந்தவன் என்றாலும் சொந்தக்காரோடு தான் இருந்தவன்.
இருந்தா ரெண்டாலும் அது ஒரு தனிமை தானே.
ம் தனிமையான சொல்லல, அது தனி ஃபுல்லாக. ஆனால் அவன் செய்கிற வேலை தனிமை. வாழ்க்கையை விட்டுட்டு அந்த வேலையை அர்ப்பணிச்சு கொண்டு இருக்கணும். டிரைவிங் தானே செய்கிறான்.
ம்
அது போகிறது அமெரிக்காவுக்கு போகிறது, திருப்பி வாடுறது, அதுக்குள்ளே படுத்துக்கிற நித்திர ஒரு அஞ்சாறு நாள் அதுக்கே ஓடும் வாழ்க்கை.
ம் இப்போ வந்து அண்ணா முதல் தனியாக இருக்க ஒரு சின்ன வீட்டில் இருந்திருப்பான். இப்போ வேலை போன அப்புறம்
இல்லை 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 சின்ன வீட்டில் இல்லை, அக்கா இருக்கிறா, அக்காண்ட வீட்டில்.
ஆ ஆ இப்போ
இப்போ அவன் வீடு ஒன்று எடுத்து வச்சுக்கிறான், மிளகாயில் இருக்கிறான்.
ஆ அம்மா அப்பா போன உடனே வீடு எடுத்து வச்சுக்கிறான்.
ம் ம்
இப்போ உனக்கு வந்து தனியாக இருக்கிற உனக்கு கல்யாணம் இங்கே செய்யமா வெளிநாட்டில் செய்யமா?
ஆ எனக்கு எங்கே செய்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ என்னன்னு சொல்கிறது, எல்லாம் வீட்டுக்காரர் கையிலாம் கிடக்கு, எந்த கையில் ஒன்றுமே இல்லை.
வீட்டுக்காரரு கல்யாணம் கட்டுற ஆக்கள் வந்து என்னட்ட கதைக்காதீங்கோ வீட்டுக்காரர்கிட்ட கதைங்கோன்னு சொல்லிட்டா Tamil Bros. அப்படியா?
அப்படி இல்லை, அப்படி சொல்லல சொல்கிறேன், எந்த கையில் ஒன்றுமே இல்லை, வீட்டுக்காரர் கையில எல்லாம் இருக்குன்னு சொல்கிறேன். யோசிக்கிறது வேற, நடக்கிறது வேற. இல்லை
கதைக்கிறதுக்கு பயப்படுறான். வெகு சீக்கிரம் திருமண பந்தம் நடைபெற வாழ்த்துக்கள்.
திருமண பந்தமோ ஒரு வெட்டி பார்த்தா தான் தெரியும் கறி கிடக்குதோ இல்லாட்டி
கொதிச்சுட்டு போல கொதிச்சுட்டு பார்ப்போம் என்ன கறியை பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு.
இன்னும் கொஞ்சம் வத்த விடணும் இந்த தண்ணியை.
ம் பெருசாக எண்ணெய் விடாதபடியாக அந்த மேலால எண்ணெயில் ஒன்றும் இல்லாமல் இருக்கு பார்.
ம் மற்றதெல்லாம் அந்த வெங்காயம் மிதக்குது வேறங்க. இல்லாட்டி வெண்ணெய் வெங்காயம் பொரிஞ்சு பொரிஞ்சு வந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
என்ன சப்பாத்தியோ சோறோ சொல்லுங்க, சோறும் சாப்பிடலாம் டயட்டுக்கு. நான் சொன்னேனே அப்போது. ஆ
இப்போ தொடக்கத்தில் சொன்னாங்க, சரி கறியை மட்டும் அவிச்சு சாப்பிடுவோம் டயட்ல இருக்கிற மட்டும். ஆனால் இப்போ பார்த்தா கடைசியில் விருந்து வேறி முடிய போகுது.
ம் ம் இல்லை, நாங்கள் சோறு எப்பயுமே நல்லா அளவா சாப்பிட்டா நல்லா.
இதுக்கு பிறகு இதை கொதிக்க விட்டு தேசி புளி கடைசியாக விட்டால் சரி.
ம்
இப்போ அடுப்பில் நான் நிப்பாட்டி அதையும் கொதிச்சுட்டு தேசிக்காய் புளி.
அரை புளி காணும் வேணாம், கணக்கு விட்டா இந்த ஊரா புளிச்சுடலாம்.
ம்
இதுவும் வீட்டுக்காரர் வேண்டி வச்சுட்டு போன புளி தான். இங்கே இப்போ பார்க்க ஆசையா இல்லை இருக்குது இப்போ பார்க்க.
ம்
ஆ
அந்த மாதிரி இருக்கா? ஒன்று எடுங்க பாப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
யாருக்கு உண்டா இல்லை? நீங்கள் அப்படி கறியோட எடுங்க.
அவ்வளோ
இது சோத்தோடு சாப்பிட தான் இன்னும் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆ
நல்லா இருக்கும். என்ன சொல்கிறேன், தனி உரைப்பண்டு இல்லாமல் அந்த தக்காளி பழம் எல்லாம் போட்டதெல்லாம் சேர்த்து ஒரு இனிப்பும் வருது, அந்த மாதிரி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
ம் ம் டயட்டுக்கு இப்படி ஒரு டேஸ்டான சாப்பாடு செய்யலாம்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களா?
அதுதான் நானும் டயட் சாப்பாடுக்கே சரி இல்லாமல் இருக்குமென்னா பார்த்தா நான் நல்லா இருக்கு.
ம் என்ன கொஞ்சம் நேரம் எடுக்கிறதால தான் இப்படிலாம் செய்கிறேன், இல்லாட்டி டெய்லி செய்து செய்து சாப்பிடுவேன்.
இது மட்டும் தான் சாப்பிட போட்டு வந்தாங்க. ஆனால் இதை பார்க்க ஏதாவது சைட்டாக வச்சு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்க வேண்டிய தோணுது. அதனால வெள்ளை சோறு எடுக்க போகிறோம். என்ன?
வேண்டியிற அப்புறம் நாங்கள் சமைக்கல நேரம் இல்லை, வேண்டியிற அப்புறம் சரியா?
ம் அம்மா இங்கே நீங்கள் இல்லாமல் இங்கே வீட்டுக்குள்ள வந்துதான்.
நாங்க இன்றைக்கு Tamil Vlogs
நாங்கள் இன்றைக்கு Tamil Vlogs வீட்டை ஆக்கிரமிச்சிட்டோம்.
கொஞ்ச நாளைக்கு எங்கட கடை
கேமரா எல்லாம் பூட்டி வச்சிருக்கு, கவனம்.
இங்கே இல்லை வேற சுத்தமே இல்லை பார்த்தீங்களா?
சங்கர் மெலிஞ்சிட்டான்டா.
உண்மைதான்
சங்கர் ஏதோ கலையோண்டு தெரியுது சங்கர்ல.
கருணக்கிழங்கு பால் கறி மாதிரி.
நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க ஃபுல்ல.
நீங்க சமைச்சீங்களா?
என்ன உரைக்குது போல,
அப்பா
என்ன உரைக்குதா?
உரைக்குது போல.
சோறு தான்
இது வீட்டு கட்டு மாதிரி தெரியலையே.
இது எங்கேயோ கடையில வேண்டி இருக்கிறான்.
சங்க கடையில்
ம்
நீங்க சோறு கறி வேணாம்னு சொன்னீங்க.
இது இங்க பேரங்க கரைய என்ன
எப்படி பதமா இருக்கா?
கொஞ்சம் பதம் நல்லா தான் கிடக்குது.
மினக்கடை வச்சு நான் இப்போ
சோறே சாப்பிடக்கூடாது, கறி மட்டும் தான் சாப்பிட பட்டுறதுட்டு கடைசியில செய்கிற வேலையை பாருங்க.
சோறு சாப்பிட நாங்கள் இருக்கிறோம்.
ம்
கொடு.
சலாடு ஒன்றும் இல்லையா?
ஆ இந்த வெங்காயம் கிடக்கு, வெள்ளை சோறும்
சலாட் இஞ்சாடா, இது சலாட்.
சமைக்க சமைக்க சாப்பிட்டு என்ன
வச்சு கறியும்.
ம்
ஏன் அதே மாதிரி செய்ய போறியா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
நல்லா இருக்கா? உழப்பு எனக்கு கூடி போகுது.
என்ன பிடிச்சது?
நாங்கள் ஒரே இப்போ சாப்பிட்டு பழகிட்டோம்.
உனக்கு பிடிச்ச தெரியும், அதை பிடிக்காம விடு.
அதுதான் சரி திரும்ப
இப்ப வந்துட்டேன் சரியோ,
இல்லை இல்லை இல்லை, இந்த தா தாச்சி எடுங்க, கொஞ்சம் களவு நடக்குது.
இங்கே
தனிச்சோறு போட்டவன் என்ன செய்யறான்னு பாருங்க.
ஃபுல்லா கொண்டு
நல்லா இருக்கு, காரசாரமா இருக்கு.
நல்ல செமையா இருக்கு.
நல்லா.
ம்
தூள் கண்ட வாட்டுக்கு அள்ளி போட்டது என்னன்னு சொன்னா வெண்ணெய் விடுகிறானே.
அரசு அரசு நான் போட்டு அப்படி பேக்கெட் ஒன்று அப்படி தூவி தூவி
நான் நான் தான் போட்டது.
இன்றைக்கு நான் ஒன்றும் கை வைக்கலையா?
நான் உரைப்பு நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
ம்
இப்போ அம்மா போனது வந்து ஆளாம் விட்டு சமையல் என்ன?
ம்
ம் நான் இப்படி சமைக்க ஒரு நாள் சமைச்சு நான் கறிமண்ணஞ்ச காலேஜ்.
ஆனால் ஆனால் நாங்கள் Tamil ரோஸில் கேட்டு நாங்கள் ஞாபகம் இருக்கோம்.
அப்போ அம்மா தோசை விட்டு போனதில்ல. ம்
வீட்டை நீங்களே இருந்து சாப்பிடுங்க, சமைச்சு சமைச்சு சாப்பிடுங்க, எங்களே ஒரு நாள் கூப்பிட்டு சாப்பாடு தாங்க உண்டு இன்னைக்கு தந்துட்டேன்.
ம்
ம்
இல்லை, இது அலசின தான் சாப்பாடு.
அப்போ நீங்கள் எப்போ தர போகிறீங்க?
நான் தொந்த நாளைக்கு கூப்பிட்றோம்.
எல்லாருக்குமே ஏன் வேர்க்குது?
உரைப்புத்தான்
ஆ
எனக்கு இருக்குது இல்லை.
சங்கருக்கு தாடி மீசையில் நம்மளுக்குதா?
நான் பழமையாக கிளீன் சேவ் எடுக்கிறேன். அன்றைக்கு அவசரத்தில் கூப்பிட கிளீன் சேவ் எடுக்க வந்துட்டேன்.
ஏதோ கிரீம் எதுவும் பூசுறானோ?
வயசுக்கு வந்து வயசுக்கு வந்து
இங்கே
இல்லை சங்கர் இப்போ தான் வயசுக்கு வந்துட்டாலும்
இதில் என்ன முளைக்குதா?
உடகு பிள்ளைக்கு வயிறு ஃபுல்லாகிட்டா.
உறைஞ்சி இறங்க பொழுது உண்டு.
காணும் எனக்கு
என்ன சங்கர் காணும்னு சொல்லி போட்டுங்க.
சரியான உரைப்பா.
செம உரைப்பு.
ஆ தெரியல, போய்க்கல உடனே
அந்த இடிச்ச செத்தெல்லாம் போனா சாப்பிட்டு உரைப்பண்ணாங்க. ஏதோ பிடுங்குறாங்க போறாரா?
கேமரா இவர் போகிறதுக்காண்டி போட்டோம், இல்லாட்டி முதல்ல கிடக்கும்.
போடுவாக்காண்டி கேமரா போடணாங்க.
ஆ ஆளை கண்காணிக்க.
ஒருத்தரும் பெறையலாம், திருடர்கள் ஒருத்தரும் உள்ள வரையலாம். இப்போ நீ வந்ததெல்லாம் அங்கே இல்லை, கனடாவுக்கு போயிருக்கும்.
ஆ ஹாய் மைக்கா.
ஃபோட்டோ எடுத்து எடுத்து அனுப்பு.
சவுண்டு வர்றது.
ஆ
கதைக்கிற சவுண்டு பேர் Tamil ப்ரோசனை விட்டு களவுக்குறாங்க. எல்லாம்
எங்களோடய அப்படிதான் ஸ்பைக் கேமரா எல்லாம்.
நாங்கள் யார் எதிர்பார்த்தது? சாப்பிட்டா அப்புறம் இல்லை உரைக்குது. சாப்பிட முதல் உரைச்சா தெரியும்.
அள்ளி அள்ளி சாப்பிட்டு எல்லாம் உரைப்பு சேர்ந்து சாப்பிட்டு முடிய வாயெல்லாம் பத்தி எரியுது.
என்ன பிரச்சனை நடந்தது தெரியுமோ?
ஆ
நாங்கள் தூளாக போட்டுட்டு கொதிக்கிற முதல் தூள் காணாண்டு திருப்பி ஒருக்கா போட்டோம்.
கலர் வேறு அது கொதிச்சு தண்ணி பார்த்தா கூட ஆயிட்டு.
ம் என்ன உரைக்குதா?
நான் பரவாயில்ல அளவா சாப்பிடு. நண்பன் ஒருவன் வந்த பிறகு இளநிய தருவான்.
கல் கல்ல இளநீ பிடிங்கி கொண்டு வரோம்.
இல்லைங்க சார், Tamil
டேய் இளநீ பிடிங்கிறேன்டா,
இள இளநீ குடிங்க.
ஓ
நாங்கள்
கேமரால காட்டப்படுது இளநீ பிடிக்கிறா.
சத்தியங்க
தம்பி என்ன பறிக்கிற என்ன பண்ற?
கொடுங்க சத்தியம் உண்டு வெட்டி தரணும் எல்லாருக்கும்.
ம்
சிவா அந்த புள்ளையா பிடிக்கிறாரு என்ன படம்?
இந்த இது வந்து தேங்காய் தான். ஆனால் இந்த இளநீ நல்ல இனிப்பா இருக்கும்.
ஓ சிவா இங்கே தானா?
இவர்தான் இவர்தான் கல்ல இளநீ பிடுங்குறாள.
அதான் இதை மட்டும் தமிழ் அம்மா அதேண்டா கனடா பண்ணு யோசிப்பா.
இங்கே அந்த கம்பியை எடுத்து வளைச்சு போட்டு விடுங்க.
அது கம்பி வளையுது.
அதான்
ஒரு ஆள் இளநீ பிடுங்க இதில் கொடுத்துட்டு இவர் வச்சிருக்கிற
நாங்கள் வெட்டி தருவோம். ஒரு அண்ணா தான். இது என்ன
கல்ல இளநீ பிடுங்கி பட்டு. ஓ உடனே எனக்கு தான் தருவான் வேற சங்கரா,
சாப்பிடக்கூடாது.
அதான் சாப்பிட கூடாது, சாப்பிட்றேன்.
எனக்கு தான் தருவான் வேற.
தேங்க்ஸா.
குடி குடி குடிச்சு என்ன வேற கேட்டு சொல்லு.
நம்ம வீட்டு உரிமையாளர் கூட நான் உண்டு.
அவன் எல்லாம் பாத்திரம் எல்லாம் கழுவி கொண்டிருக்கிறான். உடனே உடனே அவன் தானே கழுவோடும். Tamil ப்ரோஸ்ன்னு அம்மா இதை பார்த்துட்டு என்ன சொல்ல போறான்?
இந்த நான் அவருடைய மகனுக்கு எவ்வளவு உதவி செய்யறோம்னு யோசிப்பேன்.
உதவியோ உபத்திரமோ
ஊத்துறோம்.
தம்பி நீங்க இப்படி வருவீங்கிறத நான் விட்டுட்டு போயிருக்க மாட்டேன்.
நல்ல கூட
அந்த நடுவால தாண்டா.
என்ன மாதிரி இருக்கு உங்களோட வீட்டுல? நீ
எனக்கு குடிக்காத தாங்கிறது நீங்க குடிங்க, நல்லா இருக்கு, சட்டப்படி இருக்கு, நல்ல டேஸ்ட்,
ஏ நீங்க உரப்பு சாப்பிடுறீங்க, குடிக்க கூடாது.
ஆனா இப்ப உரைப்பு தெரியல, நான் போட்டு வர
எனக்கு தான் தருவேன் எனக்கு தான் தருவேன் இங்க குடிக்கிறான் பாருங்க.
நல்லா இல்லை இருக்குல்லங்க, பயங்கர டேஸ்டா இருக்குல்லங்க. என்ன மட்டும் பிடுங்க போடக்கு
குடி போட மிச்சம் தாங்க.
சரி கட்டி ஓகே எடுக்கணும்.
குடிச்சு பார்ப்போம் Tamil ப்ரோஸ் வீட்டு என்ன நீ.
வெட்டி தான் கை பக்கம் தான் டேஸ்ட்.
கிடக்குது எனக்கு.
இல்லை இது அந்த மாதிரி இருக்கு. அந்த மஞ்சள் இளநீயை விட நல்லா இருக்கு.
ம் ஆ பச்சை தான் டேஸ்ட் தெரியுமா உண்மையாவே. மஞ்சளோட இது இது மாதிரி கிடக்கும். என்ன சொல்றது?
அஜோரா
நீ கூட்டுறது என்ன வழக்கல் வேண்டாம்,
சின்ன எனக்கு சின்ன இடத்துல கூட பெருசாக
உனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு விட்டுட்டு
ஆ நீங்க தான் சாப்பிடு.
வீட்டுக்காரர் எல்லாரும் பாருங்க இவங்க செய்யற வேலையில.
பார்த்து
நான் சிவன் ரெண்டு வீட்டை பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ரெண்டு நாளாங்க. ஒரு நாள் ஃபோன் பண்ணிருந்துச்சு, நான் Tamil ப்ரோஸோட சமைக்கணும் வாங்க உண்டு. சரி வேற சரி சரியில்லை தானே என்று வந்தேன் நான். வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணி
வேற வேற சிவனே என்னையும் தூக்கி கொண்டு கூட்டி கொண்டு வந்த நீ
அதான் வேற சொல்லி போட்டு எனக்கு இல்லை இப்படி குடிங்கடா நீங்கள் வந்து நீங்கள் பாவம் மிச்சிருக்கு வந்து நீங்கள் சொல்லி போட்டோம். இப்போ வீட்டு வந்து காட்டி கொடுக்குங்க.
குடிங்க குடிங்க குடிங்க. லைப்பாரி கொண்டிருக்கிறேன், நல்ல காத்தோட்டமா இருக்கு.
அதான்
இப்போ ஒரு ஆளுக்கு அடிச்சு ஃப்ராங்க் பண்ண போறோம்,
பிராங்க் இல்லை உண்மையான தான் பிராங்க்.
வதைக்க போறோம். சரியா?
புது நம்பரா அது?
இது புது நம்பரா பாப்?
கண்டுபிடிச்சிடுவாங்க.
அதை ஆன்சர் பண்ணணும் பாப்பா.
Tamil Tamil சொல்லணும் காய்க்க சொல்லி உங்களை கண்டுபிடிச்சிடுவாங்க.
இல்லை நான் கேட்கிறேன்.
பட்டேன்
Your account has been suspended. Please recharge to continue service.
காசை போடா ஐயோ.
இல்ல
எவ்வளவு பெருசா.
ஆன்சர் பண்ண அவருக்கு மிஸ் பண்ணிட்டார், தவற விட்டுட்டார். சரி, இப்போ சாப்பிட்டுட்டு இவ்வளோ நேரம் இருந்து கணக்க கதைகள் காய்ச்சினாங்க, முக்கியமான ரகசியங்கள் எல்லாம் காய்ச்சினாங்க, சங்கட்ட வருங்காலம் பற்றி எல்லாம் காய்ச்சினாங்க.
அரசு வேற காலத்தையும் காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறோம். இப்ப இது முடிஞ்சோன்னா அந்த அளவு எல்லாம்
நல்ல பம்பலா போயிட்டு இவ்வளோ தான் இன்றைய காணொலி. என்ன
ம்
இன்றைய நாளே இவ்வளோ தான்.
நாளைய காணொளி.
இவ்வளோ தான்.
தொடருமா? நாளைக்கு என்ன சமைப்பீங்க
இதை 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 பார்த்துட்டு இதை பார்த்துட்டு Tamil ப்ரோஸ் நம்ம கோல் அடிச்சு இது பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க.
சொல்லி அதுக்கு பொழுப்பறப்ப இவர தான் இருந்தா நான் கூட வழி போக்குறவர்கள்.
இல்லை வேலைக்கு பொடியனே கல்யாணம் செய்து அனுப்பிவிடுவேன், இல்லாட்டி
பாவம் தனியா இருக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்காங்க சொல்லி ஃபீல் பண்ணி கொண்டிருக்காரு.
இல்லை நீங்க கதை பிழைக்குது.
சரி சந்திப்போம். பாய் பாய் பாய்.
பாய்.